குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு ஆடி மாதம் 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இது தமிழ் ஆங்கிலம் 28/7/2024 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 6:02. திதி இன்று அதிகாலை 1:25 வரை சப்தமி. அதன் பின்பு இரவு 11:11 வரை அஷ்டமி. அதன் பின்பு நவமி. நட்சத்திரம் இன்று மாலை 3:58 வரை அஸ்வினி, பின்பு பரணி. நாமயோகம் அதிகாலை 3:11 வரை திருதி, பின்பு சூலம். கரணம் இரவு 11:11 வரை கௌளவ கரணம், அதன் பின்பு தைத்துல கரணம். அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. ராகு காலம் பிற்பகல் 4:30 6 மணி வரை. யமகண்டம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை பிற்பகல் 3 மணிலிருந்து 4:30 வரை. சுபவேளைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் 10:45 11:45 வரை, நண்பகல் 1:30 2:30 வரை. வாரசூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சந்திராசிரம நட்சத்திரம் இன்று மாலை 3:58 வரை உத்திரம். அதன் பின்பு அஸ்த நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம் ஆரம்பமாகிறது. இன்றைய தினம் தேய்பிறை அஷ்டமி. அதுவும் ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி மிகவும் பவர்ஃபுல்லானது. ரொம்ப ரொம்ப பவரான ஒரு, அதுவும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய இந்த அஷ்டமி
3000 रुपए का मासिक वेतन स्वीकार नहीं है।
ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதனால் இன்றைய தினம் பைரவரை பற்றி நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்பு கோச்சாரத்தை பார்த்துட்டு இந்த பைரவர் வழிபாடு என்ன செய்யும், அது எப்படி வழிபாடு செய்வது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்பு கோச்சாரத்தை பார்த்துருவோம். கடக லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் சுக்கிரனும், சிம்மத்தில் புத பகவான், கன்னியில் கேது பகவான், தனுசில் மாந்தி பகவான், மகரத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கார். மீனத்தில் ராகு பகவான், மேஷத்தில் சந்திர பகவான், ரிஷபத்தில் அங்காரகனும் குரு பகவானும் இணைந்து இருக்கிறார்கள். இன்றைய தினம் கன்னிராசிக்கு சந்திராசிரமம் இருக்கு. இன்னைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள், ஒரு வெள்ளை துணி எடுங்க, கஸ்தூரி மஞ்சள் வைங்க, அது கூட சிறிய துண்டு பச்சை கற்பூரம், 5 ஏலக்காய் வச்சு கொண்டு போங்க, மிக சிறப்பாக இருக்கும். இன்றைய தினம் அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி. தேய்பிறை அஷ்டமின்னா எவ்வளோ பவர்ஃபுல்லானது எல்லாருக்கும் தெரியும். பைரவர் வழிபாடு அப்படின்றதும் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். ஆனால் இந்த அஷ்டமிலேயே சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லும்போது புத அஷ்டமியும் ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய ஆதிவார அஷ்டமியும் மிகவும் சிறப்பு. இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா காலாஷ்டமி, நீலகண்ட அஷ்டமி அப்படின்னு சொல்லக்கூடிய நீலகண்ட அஷ்டமினா என்ன, இந்த அஷ்டமியில் வழிபாடு செய்தால் என்ன நன்மை அப்படின்றத பார்க்கலாம். அதாவது அஷ்டமி அப்படின்னு சொல்லும்போது ஜாதக நவக்கிரக பரிகாரம் அப்படின்னு ஒன்று இருக்கு. எப்படி அப்படின்னா, வாழ்க்கை பஞ்சாங்கப்படி கணிக்கப்பட்ட ஜாதகங்களுக்கு மட்டுமே இந்த பலன் பொருந்தும். அதாவது கரெக்டான ஜாதகமாக இருந்தால் இந்த பலன்லாம் பொருந்தும். எந்த ஊரில் குழந்தை பிறந்தாலும் இந்திய நேரத்திற்கு மாற்றிய லக்னத்தை கணிக்க வேண்டும். அப்போதுதான் லக்னம் பலன் உங்களுக்கு பிடிபடக்கூடிய ஒரு தருணம். ஒரு ஊர்ல வெளியூர்ல பிறக்கிறாங்க அப்படின்னா அந்த நேரத்தை நம்ம கழித்து ஜாதகத்தை கணிக்கும். ஒரு உதாரணத்துக்கு மலேசியால பிறக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, 2.5 மணி நேரம் கழித்து ஜாதகம் கணிக்கும். சரி, இந்த போகர் சித்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, 12 ராசிகளையும் 3 பாகமா பிரிச்சுடணும். 3 பாகம் அப்படின்னா மேஷம், கடகம், துலாம், மகரம், சார லக்னம் இல்லைங்களா? ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம்லாம் ஸ்திர லக்னம். மிதுனம், கன்னி, தனுசு, மீனெல்லாம் உபய லக்னம். இதுல ஒரு விஷயம் என்னன்னா, லக்னாதிபதி, பஞ்சமாதிபதி, பாக்யாதிபதி. லக்னாதிபதி 1, பஞ்சமாதிபதி 5, பாக்யாதிபதி 9. இந்த அதிபதிகள் மறைவு ஸ்தானமான 3, 6, 8, 12 மறைந்தால் சர்வதோஷ ஜாதகம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. லக்னம் என்பது 1, பஞ்சமாதி என்பது 5, பாக்யாதிபதி என்பது 9ஆம் இடம். இந்த அதிபதிகள் இப்ப குருவா இருக்கலாம், சுக்கிரனா இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். அந்த கிரகங்கள், அந்த அதிபதிகள் மறைவு அப்படின்ற ஒரு இடத்துல 3, 6, 8, 12 மறைவு தானே, அந்த இடத்தில் மறைந்தால் நிச்சயமாக அந்த ஜாதகருக்கு கர்மதோஷ ஜாதகம். இவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னா வாழ்க்கையில அனுதாபத்திற்குரிய ஜாதகமாக மாறிவிடும். அதாவது தண்ணீரில் மிதக்கும் படகு போல, தாமரை இலையில ஒரு துளி தண்ணி பட்டா நிக்குமா, ஓடிக்கிட்டே இருக்கும். அப்படிதான் அவர்களுக்கும் அந்த வாழ்க்கை இருக்கும். அப்போ இந்த கர்ம தோஷங்களுக்கான தீபம் இந்த பைரவருக்கு எப்படி செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வெள்ளை மல்லு துணி விற்கும், அதை வாங்கிக்கோங்க. அதுல ஒரு பிடி மிளகு வச்சு கட்டிக்கணும். கட்டிக்கிட்டு தேங்காயில தீபம் ஏத்தணும்.
நல்லா புரிஞ்சு, கர்ம தோஷங்களுக்கான பரிகாரம் இது. நிறைய இருக்கு, அது நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன். ஏன்னா ஒரு சில பேருக்கு இந்த பைரவர் வழிபாடு செஞ்சுட்டு வந்தால் சில பேருக்கு எங்களுக்கு அதை செஞ்சுட்டு வந்தால் நிறைய பிரச்சனை உருவாகுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கும் ஒரு உதாரணம் இருக்கு. ஏன் அப்படின்னா சில பேர் அந்த பைரவர் வழிபாட்டை செய்யும்போது சில விஷயங்கள் இருக்கு. என்ன விஷயங்கள் அப்படின்னா, சில பேருக்கு பைரவர் வழிபாடு செஞ்சுட்டு வந்த உடனே பலன் கிடைக்கும், 90 நாள் இந்த மாதிரி பலன் கிடைக்கும். சில பேருக்கு ஒரு வருடத்துல பலன் கிடைக்கும். அதனால அவங்க என்ன செய்வாங்கன்னா, நம்ம எவ்வளோலாம் கும்பிட்டுட்டு வந்தோமே, நமக்கு எந்த விதமான பலனும் இல்லையே அப்படின்னு நினைப்பாங்க. அதுதான் நினைக்கக்கூடாது. காரணம் என்னன்னா, உங்களுக்கு அந்த அளவுக்கு கர்மா இருக்குன்னு அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. அந்த கர்மா கழியறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அது மாதிரி இந்த கர்ம தோஷங்களுக்கான தீபங்கள் என்ன அப்படின்னா, வெள்ளை மல்லு துணியில ஒரு கைப்பிடி மிளகு வச்சு கட்டி தேங்காயில தீபம் ஏற்றுங்க இன்னைக்கு. அதே மாதிரி சிவப்பு மல்லு துணியில ஒரு பிடி மிளகு வைத்து அதை அப்படியே பொட்டலம் செஞ்சு பூசணிக்காயில இழுப்ப எண்ணெய் விட்டு தீபம் ஏற்றுங்க. அதே மாதிரி எலுமிச்சம்பழத்துல நல்லெண்ணெய் போட்டு கருப்பு துணியில மிளகை வைத்து பொட்டலம் கட்டி தீபம் ஏற்றுங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா பழங்கள், இந்த 3 பழங்கள், அந்த பழங்கள்ல அடிபாகம் வெட்டிட்டு காம்பு பகுதியை விதை சுத்தம் செய்து குங்குமம் பூசி, நீங்க இந்த 3 பழங்கள் சொல்லியிருக்கோம் இல்லையா, அதில் அது அந்த பூசுவது நன்மை. அதே மாதிரி பழங்களின் அடிபாகம் உபயோகப்படுத்தக்கூடாது, இந்த காம்பு பகுதியை மட்டுமே தான் பயன்படுத்தும். சரிங்களா? அதே மாதிரி இன்றைய தினம் இதை செய்யுங்க. இன்னும் நிறைய இருக்கு. அதாவது செய்ய வேண்டிய நாட்கள் அப்படின்னு ஒன்று இருக்கு. இந்த சார லக்னத்திற்கு, சார லக்னம்னா உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். சார லக்னம்னா எது? மேஷம், கடகம், துலாம், மகரம். இந்த லக்னக்காரர்கள் லக்னமாக இருக்கட்டும் ராசியாக இருக்கட்டும், சார லக்னம், சார ராசி, சரராசி அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களாம் சஷ்டி திதியில அல்லது செவ்வாய்க்கிழமையில் பைரவருக்கு குங்குமம், மஞ்சள், பன்னீர் கலந்து அபிஷேகம் செய்து விநாயகர், அம்மன் மற்றும் முருகனுக்கு நெய் தீபம் ஏற்றி பைரவருக்கு அரளிப்பூ மாலை, பால் சாதம் செய்து இந்த 3 தீபத்தையும் ஸ்ரீ பைரவருக்கு ஏற்றி 9 வாரம் தொடர்ந்து வழிபாடு செய்தால் அவர்களுக்கு எல்லாமே அவரவருக்கு ஏற்ப வசதி வாய்ப்புகள் வரும். ஆண்டுக்கு ஒரு முறை செய்தாலே நன்மைதான். வசதிக்கேற்ப செய்யலாம், தப்பு கிடையாது. சரிங்களா? நாளைய தினம் ஸ்திர லக்னம், உபய லக்னம், அதாவது ஆபத்தான பிரச்சனைகளுக்கெல்லாம் செய்ய வேண்டிய ஹோமம்னு ஒன்று இருக்கு. அதாவது ஆபத்தான பிரச்சனைனா சில பேர் நிறைய கடன் வாங்கிட்டு வீடெல்லாம் விற்று கடனை கட்டினா கூட அந்த கடன் அடையாது. அதே மாதிரி சில பேர் பணம் வாங்கிடுவாங்க, வட்டி கட்ட இயலாது. அப்போ என்ன செய்வாங்க? வந்து உட்கார்ந்துருவாங்க, எனக்கு இன்னைக்கு கொடுத்து தான் ஆகணும். அப்போ அந்த நேரம் எவ்வளோ ஒரு ஆபத்தான சூழ்நிலை பாருங்க. அவங்க எங்கே போவாங்க பணத்துக்கு, என்ன கஷ்டப்படுவாங்க, அப்போ மன உளைச்சல் எவ்வளோ ஏற்படும், நல்லா யோசிச்சு பாருங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு செய்ய வேண்டிய ஹோமம் என்ன, பரிகாரம் என்ன என்பதை நாளைய தினம் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ஒரு 15 நாளைக்கு இந்த பைரவரை பற்றி தான் சொல்ல போகிறேன். தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுங்கள். ஏன்னா பைரவர் என்பது சிவனுடைய அம்சம். அதாவது சிவனுடைய அம்சம் மட்டும் கிடையாது, பிரம்மா விஷ்ணு சிவன் மூன்று அம்சமும் கொண்டவர் தான் பைரவர். அப்போ இந்த பைரவரை நம்ம வணங்கினால் எப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையும் நமக்கு மாற்றி கொடுப்பார். ஆனா நம்பிக்கையோட செய்யணும். ஒரு வாரம் செஞ்சுட்டு விட்டுட்டு எனக்கு நல்லதே நடக்கலையே அப்படின்றத இருக்கக்கூடாது. இன்னும் நிறைய இருக்கு. அதுவும் இன்றைய தினம் காலாஷ்டமி, நீலகண்ட அஷ்டமி. அப்ப நீலகண்ட அஷ்டமினா யாரு? நீலகண்டம் அப்படின்னா யாரு? சிவன். நீலகண்டனா என்ன? அவரு விஷத்தை சாப்பிட்டதனால் அந்த கண்டத்துல போயிட்டு நிற்கும் போது பார்வதி தேவியானவள் அதை அப்படியே பிடிச்சி அழுத்திடுவாங்க. அழுத்தின உடனே அந்த கண்டத்துல போயிட்டு நின்றுடும். சில பேருக்கு பாருங்க, ஆண்களுக்கு இந்த கண்டம் பெருசாவே இருக்கும், இந்த ஒரு குண்டா இருக்கும் பாருங்க, ஏதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சரிங்களா? அதனால அது அவருக்கு நீலகண்டன் அப்படின்னு ஒரு பெயர் வந்தது. அதனால இன்றைய தினம் சிவபெருமானுக்கு உகந்த ஒரு நாள். சிவபெருமான அம்சமான பைரவரை இன்னைக்கு வழிபாடு செய்வது உங்களுக்கு சிறப்பை தரும். சரி, இந்த மூன்று விதத்துல நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க, மிக சிறப்பாக இருக்கும். சரி, இப்பொழுது இந்த தூப பொடி சொன்ன, இந்த தூப பொடி அஷ்ட ஐஸ்வர்யமும் கொடுக்கும். இப்போ நம்ம நிறைய பேர் நம்ம வீட்டில் ஹோமம் பண்ண முடியாது. ஹோமம் பண்ணணும்னா எவ்வளோ செலவாகும்? இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் 5000 10,000 செலவாகும் ஒரு வீட்டுக்கு ஹோமம் பண்ணணும் அப்படின்னு சொன்னார். ஆனால் இந்த தூபப்பொடி ஹோமத்துக்கு உரிய ஒரு பலனை கொடுக்கக்கூடியது தான் இந்த தூபப்பொடி. நீங்கள் இதை போட்டாலே ஹோமம் பண்ணால் என்ன ஸ்மெல் வருமோ அதே மாதிரி வரும்.
அவ்வளோ ஒரு அற்புதமான பொடி. நிறைய பேர் வாங்கி நன்மை அடைந்திருக்காங்க. நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணியே சொல்லியிருக்காங்க. உண்மையிலே அதெல்லாம் எனக்கு சந்தோஷம்தான். சரிங்களா? அதே மாதிரி கண் திருஷ்டி பொடி. கண் திருஷ்டி பொடின்றது அதுலேயே எல்லாமே இருக்கும். நீங்கள் அதை ஒரு துணியே இருக்கும் அதில், அந்த துணியை பிரித்து அதில் கொட்டி அதை நீங்கள் மூட்டையாக கட்டி, அதுவும் பாருங்கள், ஞாயிற்றுக்கிழமையில செய்வது சிறப்பு. செவ்வாய், வியாழன், ஞாயிறு இந்த 3 நாளில் ஏதாவது ஒரு நாள் உங்களுக்கு செய்யலாம். ஏன்னா எல்லாருமே ஞாயிற்றுக்கிழமை நேரத்தில் தான் வீட்டில் எல்லாரும் இருப்பாங்க. அதான் சொல்லுவாங்க, கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது. ஆனால் அதெல்லாம் நிறைய நிறைய பேர் அனுபவிச்சிருக்காங்க. ஏன் என் வாழ்க்கையில் நானே நிறைய அனுபவிச்சிருக்கேன் இந்த கண் திருஷ்டியால். அதனால் ஒரு வீட்டில் கண் திருஷ்டி போகணும் அப்படின்னு சொன்னால் இந்த தூபத்தை போடுங்கள். அதுலேயே எல்லாமே இருக்கும். பிரித்து கொட்டி மூட்டையாக கட்டி நம்ம வீட்டில் எத்தனை ரூம் இருக்கோ, லெட்டின் பாத்ரூம் கூட விடக்கூடாது. சுற்றிட்டு வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேரையும் உட்கார வச்சு தலையிலிருந்து கால் வரை இறக்கி இது செய்தால் குடும்பத்தில் உள்ள கண் திருஷ்டிகள் விலகும். அதாவது ஒரு விஷயம் சொல்லலாம், என்னன்னா இப்போ ஒரு காரே வாங்குறோன்னு வச்சுக்கோங்களேன், வாடகை வீட்டில் தான் இருப்போம். ஆனால் கார் வாங்குவோம். எப்படி வாங்குவோம்? லோன் போட்டு வாங்குவீங்க. ஏன்னா காருன்றது ஒரு முக்கியம்தான், இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா பெரியவங்க இருப்பாங்க, இல்லை வேலைக்கு போகணும், இல்லை வெளியூர் போகணும், நான் குடும்பத்தோடு போகணும் அப்படின்னு சொன்னால் பஸ்ஸோ ட்ரெயினோ போகணுன்னா நிறைய சிக்கல்கள் இருக்கும். கார் வாங்கிட்டா எல்லாரும் செல்லலாம். ஆனால் பார்க்குறவங்களுக்கு என்ன தோணும்? ஐயோ அவன் கார் வாங்கிட்டானேன்னு சொன்னாலே போதும், அந்த இடத்துல எல்லாமே போயிடும். அதனால் வேண்டுவோர் அணுகலாம். இது பவர்ஃபுல்லான கண் திருஷ்டி பொருள். இது வாங்கி போட்டு பாருங்க, அப்புறம் நீங்களே சொல்லுவீங்க. வேணான்னா கூட நீங்களே கேட்டு கேட்டு வாங்கக்கூடிய ஒரு அம்சத்தை இது ஏற்படுத்தும். இன்னைக்கு அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி, பைரவர் வழிபாடும் சிவன் வழிபாடும் செய்யுங்கள். கொண்டு செல்லுகின்ற பொருள் என்னன்னு சொல்லிட்டேன். இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனை முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, வேலையில சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து செல்லுங்கள். உங்களுடைய குணத்துல சில மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். தோற்ற பொலிவு பற்றி சிந்தனைகள் ஏற்படும். நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதலெல்லாம் மேம்படக்கூடிய ஒரு நாள். உங்களுடைய செலவுகளின் தன்மைகளை அறிந்து செயல்படுங்கள். குடும்பத்தில் சின்ன சின்ன விவாதங்கள்லாம் ஏற்பட்டு விலகும். உங்களுடைய செயல்பாட்டில் ஒரு விதமான சோர்வு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாகவும் அமையும். அதிசய சேவை தென்மேற்கு திசை, அதிசயன் ஒன்றாமின் அதிசய நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்கள் குடும்பத்திலும் சரி வெளிவட்டாரத்திலும் சரி கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். பரணி நட்சத்திரம் புரிதெல்லாம் மேம்படும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சோர்வு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, பிள்ளைகளுடைய உணர்வுகளை அறிந்து அவர்களுக்கு செயல்பாடு இருக்கட்டும். அதே மாதிரி நீங்களும் அவர்களை புரிந்து கொண்டு நடந்து கொள்ளுங்கள். திடீர் பயணங்களால் நெருக்கடிகள் ஏற்படும். சமூக பணிகளில் இருப்பவர்கள் இன்றைய தினம் பொறுமையோடு செயல்படுங்கள். சமூக பணிகள்னா நிறைய பேர் இந்த கோவில்களெல்லாம் சுத்தம் பண்ணுவாங்க. அதே மாதிரி வெளி வட்டாரத்தில் இந்த பொது பணி அப்படின்றது ஒன்று செய்வாங்க. அப்படிப்பட்டவர்கள்லாம் கொஞ்சம் பொறுமையோடு இன்னைக்கு செயல்பட்டால் மிக சிறப்பாக இருக்கும். அடுத்தவர்களை பற்றிய ஒரு கருத்து சொல்றதை தவிர்த்துருங்க. இன்னைக்கு அரசு தொடர்பான பணிகளில் சிந்தித்து செயல்படுங்கள். புதுவிதமான கண்ணோட்டங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்றைய தினம் இருக்கும். இன்றைய நாள் ஞாபக சக்தியை பெருக்கிக் கொள்ளுங்கள். அதிசய இசை தெற்கு திசை, அதிசயன் மூன்றாம் அதிசய நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடிகள்லாம் ஏற்படும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்துக்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. அடுத்தவங்களை பற்றி கருத்து சொல்றத. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மைகள் நிறைந்த ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, உடல்ல இருந்து வந்த சோர்வெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி கிடைக்கும். விவசாயத்துறையில இருப்பவர்களெல்லாம் இன்றைய தினம் கொஞ்சம் ஆலோசித்து எந்த ஒரு முடிவும் எடுங்க, சிறப்பாக இருக்கும். சமூக பணிகளில் இருப்பவர் செல்வம் செல்வாக்கெல்லாம் மேலோங்கக்கூடிய ஒரு நாள். புதுவிதமான வேலையில ஒரு ஈர்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நாள். அதே மாதிரி மாணவர்களுக்கு கல்வியில ஒரு சாதகமான சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். சொத்து தொடர்பான பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கின்ற ஒரு நாளாக அமையும். இன்றைய நாள் சுகம் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிசய இசை வடகிழக்கு திசை, அதிசயன் நான்காம் அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை இன்னைக்கு பயன்படும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு புத்துணர்ச்சியோடு செயல்படக்கூடிய ஒரு தருணம். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லோரிடத்திலும் ஒரு ஈர்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நாள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு சில விஷயத்தில் இன்னைக்கு தீர்வு கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, அரசு காரியங்கள்ல இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் இன்றைய தினம் விலகும். அதே மாதிரி சமூக பணிகளில் ஒரு முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய செயல்பாட்டில் இருந்து வந்த ஒரு விதமான சோர்வு, அந்த செயல்பாட்டில் இருந்து வந்த சோர்வு, ஆர்வம் இல்லாமல் இருந்தது, அதையெல்லாம் இன்னைக்கு மறையக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் எதிர்பார்த்த நல்ல முடிவுகள்லாம் கிடைக்கும். பயணங்கள் மூலம் நல்ல ஒரு அனுபவம் ஏற்படுகின்ற ஒரு நாள். புதிய முயற்சிகளுக்கு உயர் அதிகாரிகள் ஆதரவாக இருப்பார்கள். இன்றைய நாள் உயர்வு நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை வடமேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு முடிவுகள் கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்துல முடிவு கிடைக்கலன்னு நினைச்சீங்களோ அந்த விஷயத்துக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்கார் பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்து. அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்கள் இன்றைய தினம் குடும்பத்தில் உள்ளவர்களை அனுசரித்து செல்லுங்கள். விலையுயர்ந்த பொருட்கள் மீது ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. உயர் அதிகாரிகளின் ஆதரவு இன்னைக்கு கிடைக்கும் உங்களுக்கு. வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு அதிகரிக்கின்ற ஒரு நாள். வாக்குறுதி கொடுக்கும்போது மட்டும் யோசிச்சு அந்த வாக்குறுதியை கொடுங்க. இன்றைய நாள் ஆராய்ச்சி சார்ந்த துறையில சில பேருக்கு நல்ல ஒரு மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. கணவன் மனைவிடையே புரிதலும் விட்டு கொடுத்தலும் இருக்கும். நண்பர்களால் இன்னைக்கு ஆதாயம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நாள். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தித்து செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, இன்றைய தினம் எல்லா விதத்திலும் கவனமா இருக்கணும். அலைச்சல்கள் ஏற்படும். வேலை செய்கிற இடத்துல கூட அலைச்சல்கள் இருக்கும். உங்களுடைய சிந்தனை போக்கில் ரொம்ப கவனம் தேவை. அதே மாதிரி சொந்த பந்தங்களிடம் உறவினர்களிடம் அனுசரித்து சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள், சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துல பொறுமையோடு செயல்படுங்க. உங்களை விட மேல் அதிகாரிகள் இருந்தால் அவர்களிடத்தில் நீங்க கேட்ட உதவிகரம் கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது. அதுலேயும் ஒரு தாமதம் ஏற்படும். புதிய முடிவுகளை எடுப்பதை தவிர்த்துருங்க இன்றைய நாள். அதே மாதிரி விலையுயர்ந்த பொருட்கள், வார்த்தையில் எல்லாமே நிதானம் இன்னைக்கு தேவை. எந்த ஒரு செயல்பாட்டிலும் இன்னைக்கு அமைதியோடு செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். விநாயகர் பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு போங்க.
இன்றும் நன்மையை தரும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 5ஆம் அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள்லாம் இன்னைக்கு மேம்படக்கூடிய ஒரு நாள். அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு தடை தாமதம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, மற்றவர்கள் பற்றிய புரிதெல்லாம் ஏற்படும். பயம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். புதிய நபர்களின் அறிமுகம் இன்னைக்கு கிடைக்கும். வேகத்தை விட விவேகமான செயல்பாடுகள் உங்களுக்கு நன்மையை தரும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்த்துருங்க. ஆரோக்கியத்தை பாருங்க. கணவன் மனைவியுடைய புரிதலும் விட்டு கொடுத்தலும் இருக்கணும். பிள்ளைகளால் செலவினங்கள் ஏற்படும். பிள்ளைகளால் ஒரு விதமான மனக்கவலைகள் ஏற்படுகின்ற ஒரு தருணமும் இருக்கு. கூட்டாளிகளிடம் தேவையற்ற விவாதங்களை தவிர்த்தால் இன்றைய நாள் மிக சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 5ஆம் அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் மேம்படக்கூடிய ஒரு நாள். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மைகள் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு தேவையற்ற விவாதங்களை தவிர்த்துருங்க. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் உங்களோட இருப்பவர்கள் பற்றிய புரிதெல்லாம் அதிகரிக்கும். சிக்கனமான, அதே மாதிரி சிக்கலான, நல்லா புரிஞ்சுக்கணும், சிக்கனமாகவும் இருக்கணும் இன்னைக்கு. ஆனால் சிக்கலான விஷயங்களுக்கு கலந்து ஆலோசனை, எப்படி சிக்கனமாக எப்படி இருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு கலந்து ஆலோசித்து முடிவு செய்வது மிகவும் நன்மை. இன்னைக்கு வேலையில சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தருணம். கடன் தொடர்பான பிரச்சனைகள்லாம் குறையும். இணையம் சார்ந்த பணிகளில் மேன்மை ஏற்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு நாள். சக ஊழியர்கள்லாம் உங்களுக்கு ஆதரவாக கிடைக்கின்ற ஒரு தருணம் இன்றைய நாள். பெரியோர்களின் ஆதரவு உங்களுக்கு நல்ல சிறப்பை தரும். அவர்களுடைய கருத்துக்களை கேட்டு இன்னைக்கு நடந்து கொண்டால் சிக்கலான விஷயத்துக்கு கூட முடிவு கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 7ஆம் அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல்கள்லாம் அதிகரிக்கின்ற ஒரு நாள். அனுஷ நட்சத்திரக்காரர்கள் நுணுக்கங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். இடை நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு உங்களுக்கு சிறப்பை தரும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்து. அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் பொழுதுபோக்கு விஷயத்துல ஆர்வங்கள் அதிகரிக்கும். அதே மாதிரி பூர்வீக சொத்து அது இருந்தால் அது விற்கணும், அதை விற்றுட்டு சில விஷயங்களை செய்யணும், கடன் அடைக்கணும், அதனால நமக்கு லாபம் கிடைக்குமா அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். கற்பனை சார்ந்த துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கின்ற ஒரு நாள். சமூக நிகழ்வுகளால் சிந்தனைகளில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அதே போல பிள்ளைகளுடைய தேவைகளை நிறைவேற்றி வைக்கின்ற ஒரு நாள். மனதில் ஒரு புதுவிதமான ஆசைகள்லாம் ஏற்படும். உங்களுடைய செயல்பாட்டில் அனுபவ அறிவு வெளிப்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இன்றைய நாள் பெருமை நிறைந்த ஒரு நாளாக அமையும். அதிசய இசை வடக்கு திசை, அதிசய எண் 4ஆம், அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்தும். மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் ஆர்வம் அதிகரிக்கின்ற ஒரு நாள். பூராடம் நட்சத்திரக்காரர் நல்ல வாய்ப்புகள்லாம் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் வெளிப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்து. அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, வேலை செய்யும் இடத்தில் அதே மாதிரி உத்தியோகத்துல இருந்து வந்த எதிர்ப்புகள், நீங்க ஒரு இடத்துல வேலை செய்றீங்க, அது எந்த கவர்மெண்ட் உத்தியோகமாக இருக்கட்டும், அதே மாதிரி ப்ரைவேட் கன்சர்னில் வேலை செய்கிறவங்களாகட்டும், நிறைய சிறு சிறு வேலை செய்பவர்கள், குறுந்தொழில் செய்பவர்கள், இப்படியெல்லாம் இருப்பவர்களுக்கு அந்த வேலையில எதிர்ப்புகள் இருந்ததெல்லாம் இன்றைய தினம் ஓரளவுக்கு குறையக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. அதே மாதிரி உறவினர்கள் வழியில ஒரு சந்தோஷமான சூழ்நிலை இன்னைக்கு ஏற்படும். வியாபாரத்தில் சில மாற்றமான சூழல்லாம் அமையும். கட்டுமான பணிகள்ல இருப்பவர்களுக்கு இன்றைய தினம் கொஞ்சம் அலைச்சல் ஏற்படும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. தர்ம காரியங்களில் ஈடுபட்டு மனம் மகிழக்கூடிய ஒரு தருணம் இருக்கும். இன புரியாத சிந்தனைகள் மூலம் அப்பப்போ ஒரு தடுமாற்றம் ஏற்பட்டு விலகும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. கால்நடை தொடர்பான பணியில இருப்பவர்கள் இன்றைய தினம் கொஞ்சம் பொறுமையோடு செயல்பட்டால் சுபமாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்ப்புகள்லாம் குறையும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் செலவும் இருக்கும், வரவும் இருக்கும். எல்லா விதத்திலும் உங்களுக்கு சந்தோஷம் இன்னைக்கு ஏற்படும். தடைபட்டு வந்த ஒரு பூர்வீக சொத்தாக இருக்கட்டும், ஏதோ ஒரு சொத்து விற்கணும், அது விற்காம இருக்கு, அதனால எங்களுக்கு நன்மையே இல்லை அப்படின்னு நினைப்பவர்களுக்கு இன்றைய தினம் சாதகமாக முடியக்கூடிய ஒரு தன்மை இன்னைக்கு ஏற்படும். சமூக பணிகளை புதிய வாய்ப்புகள் ஏற்படும். மனதளவில் ஒரு புதிய தன்னம்பிக்கை இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. புதிய முயற்சிகளால் வியாபாரம், அதாவது இப்ப நிறைய சரக்கு வாங்கி போட்டிருக்கீங்க ஒரு கடையில அப்படின்னா அது விற்காம இருக்கு, என்னடா இப்படி இருக்கேன்னு நீங்க யோசிச்ச ஒரு தருணத்துல இந்த வியாபாரத்தை விற்று, அதாவது அந்த சரக்குகளை விற்று லாபம் அடையக்கூடிய ஒரு தருணம் இன்றைய தினம் இருக்கு. கவலைப்படாதீங்க. உடன் பிறந்தவர்கள்லாம் ஆதரவாக செயல்படக்கூடிய ஒரு தருணம். இன்றைய நாள் செலவும் இருக்கு, வரவும் இருக்கு. அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு தன்னம்பிக்கையோடு இன்னைக்கு எதையும் செயல்படுத்துங்க, சிறப்பாக இருக்கும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, புதிய நபர்களின் அறிமுகம் இன்னைக்கு கிடைக்கின்ற ஒரு நாள். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள் புரிதலும் ஏற்படும். பணம் வரதுல இருந்து வந்த இழுபறி, உங்களுக்கு வர வேண்டிய பணம் இருந்தது, கேட்டு கேட்டு பார்க்குறீங்க, அதில் ஒரு தடை இருந்ததெல்லாம் இன்னைக்கு விலகி பண வருவாயில் சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படுகின்ற ஒரு நாள். அதே மாதிரி புதுவிதமான உணவுகளை சாப்பிட்டு மகிழக்கூடிய ஒரு தருணம். சுபகாரிய வேலையில பொறுமை ரொம்ப ரொம்ப இன்னைக்கு அவசியம். அதே மாதிரி இன்றைய நாள் போட்டிகளும் நிறைந்து இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடதிசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்தும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் இன்னைக்கு கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர் புதிய வாய்ப்புகள் கிடைக்கின்ற ஒரு நாள். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இன்றைய தினம் ரொம்ப பொறுமையோடு உங்க செயல்பாடு இருக்கட்டும், மிக சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்து.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.